எங்கள் தோட்டத்தை பாருங்கள், இப்போ இப்படி ஆயிடுச்சுன்னு. நாங்கள் க்ளீன் பண்ணிகிட்ருக்குறோம். வேலை நடந்துகிட்ருக்கு. இங்கெல்லாம் கொஞ்சம் ஒர்க் இருக்குது பாருங்கள் கீழே. அதனால் அங்கேருந்து செடியெல்லாம் கொண்டுட்டோம். அதனால் கோவக்காய் செடியெல்லாம் வெட்டி, திராட்சை செடியெல்லாம் வெட்டி எல்லாம் மேலே கொண்டுட்டோம். இப்போ பாருங்கள் எங்கள் தோட்டம் எப்படி ஆகிப்போச்சுன்னு. எங்கள் தோட்டம் பாருங்கள், எங்கள் ஓவர் வியூ செகண்ட் ஃப்ளோரில் இப்படி இருக்குது. எல்லா செடியுமே பாருங்கள் எப்படி இருக்குது. எல்லாமே காயோடு இருந்தது எல்லாமே வெட்டிட்டோம். போட்டு இருந்தது எல்லாம் நிறைய வீடியோவில் போட்டிருப்பேன். எல்லாம் பாருங்கள் காயோடு இருக்கிறதெல்லாம் தூக்கி குழந்தைங்க இப்படி இப்படியே போட்டாச்சு. ட்ராகன் ஃப்ரூட்டு, ரோஸு, ரோஸ்லாம் பாருங்கள். எங்கள் வீட்டில் கருவேப்பிலை பூத்துருக்கு பாருங்கள். சின்ன தொட்டியிலேருந்து எவ்வளோ அழகாக பூ வந்துருக்கு பாருங்கள். இது ஓவர் வியூ. இது எங்கள் எங்கள் தோட்டத்தோடது. இந்த இந்த தொட்டியில் வச்சு முருங்கைக்காய் நான் நிறைய காய்ச்சி காமிச்சிருப்பேன். எவ்வளோ நிறைய காய் பிடிச்சது தான் ஏன்னு தெரில. இப்போ இப்போ தான் எல்லாம் கே பூச்சி வந்து அது இப்போ போயிட்டு மறுபடியும் புது தளிர் வந்துட்டுருக்கு. எங்கள் கிளிக்கு துளசி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ பூ வந்துட்டுருக்கு. இது எங்கள் மேலே மாடி தோட்டம் மட்டுங்க. சுற்றி வேறு எங்களுக்கு நிறைய தோட்டம் இருக்குது, சுற்றி சுற்றி இருக்குது பாருங்கள். எல்லாம் கொண்டாந்து வேலைக்காரங்க இங்கே இப்படி வச்சுட்டாங்க. நிறைய திராட்சை இருக்குது. கீழே அப்படி தான் இருந்தது. ஆனால் ஒன்றுமே கிடைக்காதுன்னு சொல்லி இப்போ உங்கள் வீடியோ காமிச்சிருப்பேன். பாருங்கள் எங்கள் காய் பாருங்கள் எவ்வளோ காயின்னு, நிறைய காய் இருக்குங்க. ஆனால் ஒன்றுமே நமக்கு கிடைக்காது. பாருங்கள் பூரா நாயெல்லாம் சாப்பிட்டுட்டு போயிடுது, மரநாய். பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்கள். இந்த திராட்சையே பழுத்திருக்கு, விடாது, பழுக்கறக்கே விடாது. இது ப்ரௌன் திராட்சை தான், நிறைய இருக்குது பாருங்க. கொலை கொலையாக நிறைய இருக்குது. ஆனால் எதுவுமே பொறிக்க முடியாது. அதுக்குள்ளே பழுக்கறக்குள்ளே அது சாப்பிட்டு போயிடும். காக்கா பாருங்கள் இப்போவே ரெடியாக நிற்கிது. எங்கள் தென்னை மரம் பாருங்க, போடுறதுக்கே ஆள் கிடைக்கிறது இல்லை. பாருங்கள் இந்த மாதிரி ட்ராகன் ஃப்ரூட்டு இத்தினூறு தண்டு வச்சு வந்தது தான் இது. இங்கே இருந்ததெல்லாம் எடுத்து வச்சுட்டோம்.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் தோட்டம், மேல் மாடி தோட்டம். கீழே நிறைய இருக்குது, மல்பெரி கீழே இருக்குது. இது ஒரு ஒரு குச்சி வச்சது தான். பாருங்கள் எவ்வளோ காய் பிடிச்சிருக்குன்னு. அங்கே இருக்குது பாருங்கள். அங்கே வாழை மரம் பூ விடுது பாருங்கள். எங்கள் அடுக்களை தோட்டம் பேக் சைடில் ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. முருங்கை மரம் பூ விட்டுருக்கு, ஆனால் இன்னும் காய் ஆகலை, காய் ஆகலை இன்னும். இது முதல் வருஷம் பூத்துருக்கு. மரம் பெருசாயிடுச்சு நல்லா நல்லா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. எல்லாம் அவ்வளோ சாஃப்டாக நல்லாயிருக்கும். இது வந்து பேஷன் ஃப்ரூட்டு, நிறைய காய் பிடிச்சிருக்கு. இது நாலஞ்சு வருஷம் ஆன தொட்டிலேயே வச்சுருந்தாங்க. இப்போ ரெண்டு மூணு வருஷமாக காய் நிறையவே கிடைக்குது. மறுபடியும் வெட்டி வெட்டி விடுறோம். இது நான் சொல்லியிருப்பேன் பத் பதினஞ்சு கிலோ ஒரு பூசணிக்காய், அந்த அதோட தான் இது. காய் வரும்போது காமிக்கிறேன் பாருங்கள். இது இங்கே பூசணிக்காய் இருக்குது, அந்த பக்கம் அரசாணிக்காய் செடி இருக்குது. இது முருங்கைக்காய், அது பப்பாளி. இது எங்கள் தென்னை மரம். நிறைய காய் இருக்குது, ஆனால் போடுறதுக்கு தான் ஆள் கிடைக்கிறது இல்லைங்க. தண்ணி விழுந்தாச்சு. ஒரு நாலஞ்சு கொலை இருக்குங்க. ஓ.